வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் கசர யோகம். கசர யோகம் என்பது என்ன? இந்த நாளில் திருமணம் நடந்தால் நிலைக்காது என்பது உண்மையா? இதை எப்படி கணிச்சு பார்க்கணும்? எதற்கெல்லாம் இந்த நாளை கணித்து பார்த்து ஒரு நல்ல சுப காரியத்தை செய்ய வேண்டும் என்பதை பற்றி இன்னைக்கு வகுப்பில் நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. திருமணத்திற்காக நாள் குறிக்கின்ற பொழுது கணவன் மனைவியாக கூடிய அந்த வரன்களுக்கு மட்டும்தான் அந்த நாள் சரியான நாளாக இருக்குமா? அந்த இருவரின் நட்சத்திரத்திற்கு அந்த நாள் சிறப்பானதா? இப்படி பல விஷயங்களை பார்த்து ஒரு நாளை குறிப்பாங்க. ஆனாலும் அந்த திருமண வாழ்க்கை என்பது நிலைக்காமல் போகிறது. ஜாதகத்தில் எல்லா பொருத்தமும் இருக்கு, 10க்கு 10 பொருத்தம் கூட இருக்கு அப்படின்னு சொன்னாலும் அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான பல விஷயங்கள் பொருந்தி அவர்கள் வாழ்வில் இருந்தாலும் அந்த திருமணம் நிலைக்காமல் போவதற்கு என்ன காரணம்? சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஜாதகம் பார்த்துட்டு அவங்களாவே சில நாட்களை குறித்து இந்த நாளை வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி திருமணத்தை முடிவு பண்ணுவாங்க பெரியவங்க. அதற்கு முக்கியமான ஒரு காரணம் மண்டபம் கிடைக்காமல் இருக்கலாம், இல்லை அவர்களுடைய பணியின் காரணமாக நமக்கு இப்படி ஒரு வேலை முக்கியமான அடுத்த மாதத்தில் ஒரு பெரிய வேலை இருக்குது, அப்போ அதற்கேற்ற மாதிரி அந்த திருமண நாளை செஞ்சால் சரியாக இருக்கும் அப்படிங்கிற பல முடிவுகளை எடுக்கிறதுனால திருமணத்திற்கான மிக முக்கியமான நாளை சில பேர் தாங்களாகவே குறித்து விடுகின்றார்கள். அதில் முக்கியமானது கசர யோகம் என்பது யாருக்குமே தெரியல. இந்த யோகம் இருக்கக்கூடிய நாளில் செய்யக்கூடிய சுப காரியங்கள் நிலைக்காது, அது தடையாகும், அது வளர்ச்சி அடையாது அப்படிங்கிறது ஜாதகத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற முக்கியமான விதி. இந்த கசர யோகத்தை எதனுடன் ஒப்பிட்டு பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் காரக பாவ நாஸ்தி என்ற விதிப்படி இதை ஒப்பிட்டு பார்க்கலாம். காரக பாவ நாஸ்தி அப்படின்னு சொன்னால் ஒரு கிரகம் தன்னுடைய காரகத்தை தரக்கூடிய ஒரு பாவத்தில் அமருகின்ற பொழுது, அதனுடைய வீட்டில் அமருகின்ற பொழுது கெடுதல் செய்யும். நாஸ்தி அப்படின்னு சொன்னாலே கெடுதல் அப்படிங்கிறது தான் பொருள். இப்போ உதாரணத்திற்கு குரு பகவான் தான் குழந்தைக்குரிய அதிபதி. குழந்தை பாக்கியத்தை பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் குரு பகவான் நல்ல நிலையில் ஒரு ஜாதகத்தில் இருக்க வேண்டும். அந்த குரு பகவானை லக்கணத்திற்கு 5ஆம் இடமான புத்திரகாரகன் என்று அழைக்கப்படுகின்ற பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் போய் அமருகின்றார் இந்த குரு என்றால் அந்த ஜாதகருக்கு குழந்தை பாக்கியம் என்பது தடைப்படும். 7ஆம் இடம் என்பது களத்திரஸ்தானம். களத்திரத்தை குறிக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். திருமணத்தை பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறத சுக்கிரனை வச்சு தான் கணிக்கணும். அந்த சுக்கிரனே 7ஆம் இடத்தில் அமர்ந்து விட்டால் அந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை என்பது தடைப்படும். ஏனென்றால் களத்திர தோஷத்தை சுக்கிரனை 7ஆம் இடத்திலிருந்து தருவார். இப்படி ஒரு பாவத்திற்கு முக்கியமான ஒரு கிரகமே அதனுடைய காரகத்துவம் வாய்ந்த ஒரு பாவத்தில் வந்து அமருகின்ற பொழுது அந்த ஜாதகருக்கு காரக பாவ நாஸ்தி என்ற விதி வந்து செயல்படும். அதே மாதிரி தான் இந்த கசர யோகம், அதே மாதிரி தான் இந்த கசர யோக நாளில் என்பது ஒரு முக்கியமான ஒரு சுப நிகழ்ச்சி நடந்தால் அந்த சுப நிகழ்ச்சியினுடைய விளைவு எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால் அந்த காரியம் நல்லபடியாக நிறைவேறாது. திருமண வாழ்க்கை நடந்தால் அந்த நாளில் திருமண வாழ்க்கை தடைப்படும், பிரிவுகள் வரும், பிரச்சனைகள் ஏற்பட்டு பிரிந்து போவார்கள். கசர யோக நாளை எப்படி வந்து கணக்கு செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இப்போ நீங்கள் பார்க்கலாம். கசர யோக நாளில் ஒரு சுபகாரியம் நடந்தால் அந்த நாள் எதிராக வேலை செய்யும். அதை எப்படி கணிக்கலான்றதை பற்றி பார்க்கலாம். எந்த நாளில் சுபகாரியம் செய்யணும்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த நாளில் சூரியன் நின்ற நட்சத்திரம் என்னன்னு பார்க்கணும். அதற்கு அடுத்தபடியாக அந்த நாளில் சந்திரன் நின்ற நட்சத்திரம் என்ன, இந்த இரண்டையும் வச்சுக்கிட்டு தான் நம்ம இந்த கசர யோகத்தை கணிக்க போகிறோம். சூரியன் நின்ற நட்சத்திரத்திலிருந்து சந்திரன் நின்ற நட்சத்திரம் வரைக்கும் எண்ணி பார்க்கணும். எண்ணி வருகின்ற அந்த எண்ணிக்கையை 9ஆல் வகுக்க வேண்டும். அப்படி வகுக்கும்போது மீதி வரும். அந்த மீதியானது 3, 4, 5, 9 இந்த எண்ணிக்கையில் இருந்தால் அந்த நாள் சுபகாரியம் செய்யக்கூடாத கசர யோகம் இருக்கக்கூடிய நாள். 9ஆல் வகுக்கும்போது மீதியானது 1, 2, 6, 7, 8 இந்த 5 எண்ணிக்கையில் அந்த மீதி இருக்கும் அப்படின்னு சொன்னா தாராளமாக சுப காரியத்தை செய்யலாம். இந்த கசர யோகம் என்பது அந்த நாளில் கிடையாது. திருமண வாழ்க்கையோ இல்லை வேறு எந்த சுப காரியமாக இருந்தாலும் இந்த நாளில் செய்தால் எந்த விதமான எதிர் விளைவுகளுமே ஏற்படாது. இது எப்படி வந்து கணக்கு செய்யணுங்கிறத பத்தி பார்க்கலாம். எப்படி இந்த கசர யோக நாளை கணிக்கலான்றதை பத்தி பார்க்கலாம். சூரியன் நிற்கக்கூடிய நட்சத்திரம் ஹஸ்தம், சந்திரன் நிற்கக்கூடிய நட்சத்திரம் அவிட்டம். இப்போ ஹஸ்தத்திலிருந்து அவிட்டம் நட்சத்திரம் வரைக்கும் 1, 2 அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நட்சத்திரங்களும் நம்ம எண்ணி பார்க்கணும். அப்படி எண்ணி பார்க்கும்போது எத்தனாவது நட்சத்திரமாக இந்த அவிட்டம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஹஸ்தத்திலிருந்து அவிட்டம் வரைக்கும் எண்ணி பார்க்கின்ற பொழுது 11 என்ற எண்ணிக்கையில் வருகிறது. இப்போ இந்த எண்ணிக்கை எப்படி வகுக்கலான்றதை பற்றி பார்க்கலாம். இதை வகுக்கும் போது நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம், வீட்டில் கால்குலேட்டர் இருந்தால் அதை எடுத்து பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்தினீங்க அப்படின்னு சொன்னால் வரக்கூடிய மீதியானது முழு எண்ணிக்கையை தரக்கூடிய எண்ணாக இல்லாமல் அது டெசிமல் பாயிண்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, 0 புள்ளி அப்படிங்கிற மாதிரி அந்த எண்ணிக்கை வரும். அப்படி வருகின்ற பொழுது உங்களுக்கு பல கணிப்புகளை சரியாக கணிக்க முடியாது. அதனால வீட்டில் கால்குலேட்டர் இருந்தால் அதை பயன்படுத்தாதீங்க. இப்போ நமக்கு கிடைச்சிருக்க எண்ணிக்கை 11. இந்த 11 9ஆல நம்ம வகுக்கணும். அப்படி வகுக்கும் போது என்னாகும், ஒரு 9 தான் வரும். அப்படிங்கிறதுனால மீதி 2ங்கிற மீதி வரும். அப்படின்னா இந்த நாள் கசர யோகத்திற்குரிய நாளா இல்லை சுபகாரியம் செய்யக்கூடிய நாளான்னு பார்த்தீங்கன்னா சுபகாரியம் செய்யக்கூடிய நாளை தான் இந்த 2 அப்படிங்கிற மீதி வந்திருக்கு நமக்கு. அதனால இந்த நாளில் தாராளமாக ஒரு திருமணமோ இல்லை சுபகாரியமோ செய்தா, சுபகாரியங்கள் அப்படின்னு சொன்னா இப்போ வீடு கட்டுறது, அப்புறம் கிரகப்பிரவேசம் செய்யறது, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நம்ம செய்யும்போது அந்த நாள் எதிரான ஒரு வேலையை செய்யாது, சுபகாரியங்களுக்கு உகந்த நாளாக இருக்கும். இப்ப நம்ம அடுத்ததாக பார்க்க போறது சூரியன் நிற்கக்கூடிய நட்சத்திரம் வந்து ஹஸ்தம், சந்திரன் நிற்கக்கூடிய நட்சத்திரம் கார்த்திகை. இந்த இரண்டையும் வச்சு நம்ம எப்படி வந்து அடுத்த கணக்கு எப்படி பண்ணலான்றதை பத்தி பார்க்கலாம். இந்த கசர யோகத்தை வந்து நீங்க எப்பவுமே கணக்கு செய்கின்ற பொழுது முதலில் சூரியன் நிற்கக்கூடிய நட்சத்திரத்தை வச்சுதான் நீங்க வந்து 1 அப்படின்னு சொல்லி வச்சு கணக்கு செய்யணும். சந்திர நட்சத்திரத்தை கடைசியாகத்தான் வச்சுக்கணும். இந்த வரிசையை நீங்க மாத்தவே கூடாது. இப்போ ஹஸ்தத்தில் இருந்து கார்த்திகை வரைக்கும் 1 2 அப்படின்னு சொல்லி நம்ம எழுதி பார்த்தா 18 நட்சத்திரங்கள் வருது. அப்போ 18 அப்படிங்கிற எண்ணிக்கை வந்துருச்சு. இப்போ இந்த எண்ணிக்கையில் நம்ம எப்படி வந்து இந்த கசர யோகக்கூடிய நாளை வந்து எப்படி கணிக்கலான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 18 அப்படிங்கிறதுனால இது 9ஆல வகுத்தா என்ன வரும் அப்படின்னா 2 அப்படின்னா 18 மீதி வந்து கிடைக்காது, 0ன்னு வந்துடும். இதோட நம்ம முடிக்கக்கூடாது. ஏன்னா நமக்கு மீதி கண்டிப்பா இந்த கசர யோகத்தை கணிக்கணும் அப்படின்னு சொன்னா மீதி என்பது வந்தே தீரணும். அப்படின்னா இந்த மாதிரி ஒரு நாள் வருது அப்படின்னு சொன்னா அதை எப்படி கணிக்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த 18 9ஆல வகுக்க போது 1 அப்படிங்கிற எண்ணிக்கையில மட்டும்தான் வகுக்கணும். அப்படி வகுத்தா மீதி என்ன வரும் நமக்கு 9ன்ற எண்ணிக்கை வரும். ஏன்னா அந்த கசர யோகத்தை கணிக்கின்ற பொழுது மீதி வந்தாதான் நமக்கு அந்த நாள் சுப காரியத்திற்கு ஏற்ற நாளா இல்லையா அப்படிங்கிறத நம்ம கணக்கு செய்ய முடியும்.
அதனால 0ன்ற எண்ணிக்கை வந்தால் அது கசர யோகத்திலே வராது. இப்போ பார்த்தீங்கன்னா 9 அப்படிங்கிற எண்ணிக்கை வந்திருக்கு, மீதி வந்து 9 அப்படின்னு எடுத்திருக்கேன். அப்படின்னா இப்போ கசர யோகத்திற்குரிய நாளான்னு பார்த்தீங்கன்னா ஆமாம், ஏன்னா 3 4 5 9 ஆகிய மீதி இருந்தால் அது கசர யோகத்திற்குரிய நாள். திருமணமோ இல்லை வேறு ஏதாவது சுப காரியமோ அந்த நாளில் செய்யக்கூடாங்கிறது சரியான விதி. அப்படிங்கிறதுனால 9ங்கிறது மீதி கசர யோகத்திற்குரிய நாள். இந்த நாளில் சுபகாரியம் செய்யக்கூடாது. இப்போ அடுத்த உதாரணம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சூரியன் நிற்கக்கூடிய நட்சத்திரம் ஹஸ்தம், சந்திரன் நிற்கக்கூடிய நட்சத்திரம் சுவாதி. அப்போ ஹஸ்தத்திலிருந்து சுவாதி வரைக்கும் எண்ணி பார்த்தீங்கன்னா 3 அப்படிங்கிற எண்ணிக்கை வரும். இதை 9ஆல வகுக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடியாது. அப்படின்னா இதோட மீதி நம்ம என்னன்னு எடுத்துக்கணும், 3ங்கிறத மட்டும்தான் நம்ம இதுக்குரிய விடையாக எடுத்துக்கணும். 3ங்கிறது இந்த கசர யோகத்திற்குரிய நாளா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது கசர யோகத்திற்குரிய நாள் தான். ஏன்னா 3 4 5 9 ஆகிய மீதி இருக்கு அப்படின்னு சொன்னா அது கசர யோகத்திற்குரிய நாள், திருமணம் என்பது செய்யக்கூடாது. அப்படின்னா 3 அப்படிங்கிறது நமக்கு மீதியாக இருக்கிறதுனால இந்த நாள் சுப காரியத்திற்கு ஏற்ற நாள் கிடையாது அப்படிங்கிற விதியை நம்ம எடுத்துக்கணும். கசர யோகத்தை நம்ம வந்து கணிக்கும் போது நம்ம எண்ணி வருகின்ற இந்த எண்ணிக்கை சூரியனிலிருந்து சந்திரன் வரைக்கும் எண்ணி வருகின்ற பொழுது 1லிருந்து 9 வரை இருக்கக்கூடிய எண்களாக இருந்தா நீங்க 9ஆல வகுக்கவே வேண்டாம். அந்த எண்ணிக்கை என்ன வருதோ அந்த எண்ணிக்கை அப்படியே எடுத்து வச்சு அது கசர யோகமா இல்லை சுபகாரியம் செய்யக்கூடிய நல்ல நாளா அப்படிங்கிறத நீங்க பார்த்துடலாம், நேரடியாக பார்த்துடலாம். 10க்கு மேலே வரும்போது தான் 10லிருந்து 27 நட்சத்திரங்கள் வரைக்கும் வருகின்ற பொழுதுதான் அதற்கு நம்ம என்ன செய்யணும், 9ஆல் வகுத்து மீதி என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ உங்களுக்கு எந்த விதமான சந்தேகங்களும் இந்த கசர யோகத்தை கணிக்கின்ற பொழுது வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா உங்களுக்கு 9 என்ற எண்ணிக்கைக்குள்ள இருந்தால் எப்படி கணிக்கணுன்றதை கொடுத்துருக்கேன். அதே மாதிரி மீதி வருகின்ற பொழுது மீதியே இல்லாம 0 அப்படிங்கிற எண்ணிக்கை வந்தா அதை எப்படி கணக்கு செய்யணும், வகுத்து எப்படி வந்து மீதி எடுக்கணும் அப்படிங்கிறது நான் காட்டியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கக்கூடிய இந்த எடுத்துக்காட்டு உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா மீதி என்ன இருக்குன்றதை மிக எளிதாக நீங்கள் புரிஞ்சுக்கணுன்றதுக்காக எல்லா விதிகளும் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு சொல்லி தந்திருக்கேன். கசர யோகம் இருக்கக்கூடிய ஒரு நாளில் சுபகாரிய பேச்சுக்கள், முக்கியமாக திருமணத்திற்காக வரன் பார்க்கின்ற பொழுது தொடங்குகின்ற பேச்சுவார்த்தைகள், இல்லை பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷன், இந்த படம்லாம் இருக்கும்போது இந்த கசர யோகம் இருக்கக்கூடிய நாளில் இந்த முக்கியமான சுபகாரிய பேச்சுகளை தொடங்காதீர்கள். அப்படி தொடங்கினீங்க அப்படின்னு சொன்னால் அந்த பேச்சுவார்த்தைகள் நல்லபடியாக வந்து சேராது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வரன்கள் கை நழுவி போய்விடும்.
உங்களுடைய ஜாதகத்தில் இப்போ ஒரு பொண்ணுக்கு பார்க்கணும், ஒரு சுபகாரிய பேச்சை பற்றி எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த பெண்ணிற்கு சந்திராஷ்டமம் இல்லாத நாளாக மட்டும் பார்த்தா போதாது, இந்த கசர யோகத்தை தரக்கூடிய நாளாகவும் இருக்கக்கூடாது. நம்ம நாள்னா என்ன நினைப்போம்? ஒன்று கரிநாளாக இருக்கக்கூடாது, அஷ்டமி நவமி பிரதமை இந்த மாதிரி நாட்களில் ஒரு நல்ல விஷயத்தை தொடங்க மாட்டோம். இன்னொன்று செவ்வாய் வெள்ளியும் நம்ம எந்த விஷயமும் பேச மாட்டோம். இதை மட்டும் முக்கியமான ஒரு நல்ல நாளுக்கு இருக்கக்கூடிய விதிகள் அப்படின்னு எடுத்துக்காம இனிமே கசர யோகமும் இருக்கக்கூடிய நாளா அப்படிங்கிறத சரியாக பாருங்க. அதுக்கு எப்படிலாம் நம்ம கணிக்கணும் அப்படிங்கிறதுக்கான நான் விதிகளை உங்களுக்கு எளிமையாக எந்தெந்த வழிகளை இதை கண்டுபிடிக்கணுன்றதை பற்றியும் சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த விதிகளை நீங்கள் சரியாக கடைபிடித்து உங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயங்கள், சுபகாரிய பேச்சுக்கள், இல்லை கிரகப்பிரவேசம், எந்த நல்ல நாளாக இருந்தாலும் இந்த கசர யோகம் என்பது இல்லாத ஒரு நல்ல நாளை தேர்ந்தெடுங்கள். மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.